ஏன் மனிதர்களுக்குள்ள இவ்வளோ ஒரு ஏற்றத்தாழ்வு, அவங்களோட அறிவு ஞானத்தில் சில பேர் உயர்ந்தும் தாழ்ந்தும் காணப்படுறதுக்கான காரணம் என்ன? சில பேர் மட்டும்தான் ரொம்ப பெருசாக சாதிக்கிறாங்க, சில பேர்த்தினால ஏன் வந்து பெருசாக சாதிக்க முடியல? சாதிச்சவங்களை பார்த்துட்டு சாதிக்க முடியாதவங்களுக்கு வருத்தமும் ஏக்கம் இருக்கிறது இயல்பு. இது ஏன் இந்த வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னா, அந்த உயிர் ஏற்பட்ட பரிணாம வளர்ச்சி அப்படி. நான் சாதிச்சவங்களை சொல்கிறேன். அந்த சாதனை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களோட பரிணாம வளர்ச்சி இனி அதை அடையலை. ஏக்கப்படுறதுனால நம்ம பரிணாமம் அடைய மாட்டோம், சாதிக்க முடியாது. நம்ம பரிணாமம் அடைஞ்சா மட்டும்தான் சாதிக்க முடியும். சாதனைங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவான ஒரு பரிணாமத்துக்குள்ள மட்டும்தான் அடங்கும். அந்த எக்ஸ்ட்ரீம் பரிணாமத்துக்குள்ள போகும்போது அவங்க சாதனையாளர்கள் பட்டியலிருந்தே மிக உயர்ந்து அப்பாற்பட்டு போயிடுவாங்க. நான் அதுக்குள்ள மட்டும் பேசுறேன். முதல்ல ஒரு பொதுவாக ஒரு உயிர் பிறந்து தெய்வ நிலை அடையிறதுக்கு அந்த காட் கான்ஷியஸ்னஸ், அந்த சூப்பர் கான்ஷியஸ்க்குள்ளே அது கலக்கணும் அப்படின்னா 10 லட்சம் வருடங்கள் அது வாழ்ந்தாகணுங்கிறது நியதி. அது சாஸ்திரங்களும் குறிப்பிட்டிருக்கு, மகான்களும் சித்தர்களும் கூறியிருக்காங்க. 10 லட்சம் வருடங்கள் ஒரு உயிர் வாழணும்னா அதுக்குள்ள எத்தனை பிறப்பு இருக்கு, அந்த பிறப்புல எவ்வளவு சுகம் துக்கங்கள் இருக்கும். இஷ்டப்படுறவங்க பிறந்துட்டு போயிடலாம், அது பத்தி தப்பு இல்லை. அப்ப அந்த 10 லட்சம் வருடம் அது வாழணும் அப்படின்னா அப்பதான் அது காட் கான்சியஸ்னஸ்ல இறை விழிப்பு நிலைக்குள்ள போய் அது கலக்கும். அந்த 10 லட்சம் வருடங்கள் இருக்கிற பிறப்புல ஏதோ ஒரு பிறப்புல நோய்வாய்ப்பட்டுட்டா அதுவும் செல்லாம போயிடும். அப்போ இந்த பரிணாமம் எப்போ துரிதப்படுது, எப்போ வேகப்படுது? சாதாரணமாக நான் எந்த கிரியாவும் பண்ணல, நான் எந்த கோயிலுக்கும் போகல, நான் எதையும் செய்யலை, தப்பு இல்லை. 10 லட்சம் வருஷம் மட்டும் வாழன்னு இந்த காட் கான்சியஸ்னஸ்ல ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகம் கொடுக்குற அனுபவங்கள் மூலமாக நீ அதை கற்றுக்கிட்டு காட் கான்சியஸ்னஸ்குள்ளே போகிறதுக்கு 10 லட்சம் வருடங்கள் தேவைப்படும். சில பேர் இல்லை, எனக்கு அந்த சத்தியத்தை தரிசிக்கணும், எனக்கு அந்த இறைவனோட கலக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்தி வெறியோடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வரம். அதை துரிதப்படுத்த முடியும். 10 லட்சம் வருடங்கள் நீ வாழாமலேயே 10 லட்சம் வருடங்கள் நீ வாழ்ந்ததுக்கான பரிணாம வளர்ச்சியை, அந்த முதிர்ச்சியை உனக்கு அளிக்கும் சக்தி கிரியாவுக்கு இருக்கு.